Welcome to Kalaimani Kitchen Vellore. இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ஐட்டம் தான் செய்ய போகிறோம். சிவப்பு அவுளில் வந்து புட்டு மாரி செய்ய போகிறோம். அது சிவப்பு அவுள் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியானதை கூட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ அரிசி மாவில் புட்டு செய்கிறத விட இந்த சிவப்பு அவுளில் புட்டு செய்கிறது ரொம்ப நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். அதுதான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அது சிவப்பு அவல் பேக்கெட் வாங்கியிருக்குது. ஒரே ஒரு கப்பு இதில் இரநூறு கிராம் மாரி எடுத்துக்கலாம். இதில் வந்து தூசி தவிடு அந்த மாதிரி இருக்கும். அதனால் இது தண்ணியில் கொட்டி நம்ம கழுவ முடியாது. அதனால் இது ஜல்லடையில் ஜலிச்சுக்கிட்டால் அதெல்லாம் நல்லா கீழே இறங்கிடும். அதுக்கு நம்ம வறுத்து தான் செய்ய போகிறோம். அதனால் அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு வாணலி வச்சு சூடு பண்ணி வறுத்துக்கலாம். இது லேசாக வாசனை வர்ற வரையும் வறுத்தா போதும். ரொம்ப பொரிய வறுக்க வேண்டியதெல்லாம் இல்லை. கை பொறுக்கிற சூடு வரையுமே தொட்டால் நல்லா சூடு இருக்கணும். இது வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த இது வந்தவுடனே நம்ம தட்டில் எடுத்து கொட்டிடணும். இப்போ அவல் நல்லா ஆறிடுச்சு. நல்லா கையில் இப்போ எடுக்கிற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம வந்து மிக்சியில் சேர்த்துடலாம். அதோட கூட நாலு ஏலக்காய் அதுவும் இதில் போட்டால் இது பவுட்ரு ஆகும்போது அது சேர்ந்து பவுட்ரு ஆகிடும். இப்போ அதை அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இந்தமாரி கொஞ்சம் நைஸாக இப்படி அரைக்கணும். ரொம்ப நைஸாக ஆகாது, கொஞ்சம் கொர கொரன்னு தான் இருக்கும். இதுமாரி தான் பக்குவம், இது கரெக்டாக இருக்கும். இதை ஒரு கிண்ணத்தில் சேர்த்திட்டோம். இதில் ஒரே ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இதில் ஒன்று அவல் போட்டோம். இதில் வந்து நம்ம பாதி வரைக்கும் தண்ணி, சுடுதண்ணி இது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இது கலக்கணும். கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும். ஆனால் கையில் வச்சு நம்ம கலக்கினோம்னா நல்லா எல்லாம் தூள் தூளாக ஆகிடும். இப்போ சூடாகிறதுனால கரண்டியில் இது பண்ணுறோம். இது நல்லா தண்ணி ஊற்றி பிசைஞ்சிட்டோம். இப்படி பிடிச்சா இப்படி மாரி நல்லா சேர்ந்து வரணும் உருண்டை. அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி பிசையணும். ஒரு கப்பு அவல்னா அரை கப்பு தண்ணின்னா கரெக்டாக போய்டும். பத்து நிமிஷம் மூடி வச்சிட்டோம்னா நல்லா ஊறி இருக்கும். அது புட்டுக்கு நமக்கு முந்திரி வேணும். அதனால் நம்ம பானால் வச்சு நெய்யில் முந்திரி வறுத்துக்கலாம். நெய் ஒரு ஸ்பூன் வேறு மாதிரி ஊற்றிக்கலாம். இதில் முந்திரி ஒரு பத்து முந்திரி மாரி எடுத்து ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுக்கிது. அதை சேர்த்து இதில் வறுத்துடலாம். இதை ஆஃப் பண்ணிடலாம். செவந்துருச்சு. இப்போது எடுத்துடலாம். இந்த முந்திரி வறுத்த நெய்யிலேயே நம்ம பாவு காய்ச்சிக்கலாம். ஒரு கப்பு அவல் போட்டோம். அதில் முக்கால் கப்பு வந்து வெல்லம் சேர்த்துக்கணும். இதில் சும்மா கொஞ்சம் ஒரு கால் கப்பு மாரி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா பாவு பதத்துக்கு கரைச்சிக்கலாம். இது பாகு கொச்சினுக்குது. அதுக்குள்ளே இந்த அவல் பார்க்கலாம். கொஞ்சம் கட்டியாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்தையும் உடச்சி விட்டுக்கலாம் அந்த மாதிரி. இப்போ பாகும் ரெடி ஆகிட்டுன்னு நினைக்கிறேன். இப்போ தண்ணியில் கொஞ்சோண்டு விட்டு பார்க்கலாம். இப்போ நான் தேங்காய் போட்டு தொலவுனோம்னா அது சரியாக போயிடும். இப்போது தேங்காய் வந்து ஒரு அரை கப்பு மாரி எடுத்துக்குது. அது இதில் சேர்த்துடலாம். தேங்காய் அப்புறமா போட்டோம்னா அந்த தேங்காயில் வெல்லம் ஏறாது. அதனால நம்ம தே வெல்லத்துலேயே நம்ம தேங்காய் போட்டோம்னா தான் வெல்லமும் நல்லா உரைப்பாக இருக்கும். அதே இதில் வறுத்த முந்திரியும் போட்டுடலாம்.
இப்போ அரைச்ச அவலை சேர்த்துடலாம். அவலும் வெள்ளைப்பாவில் சேர்த்துட்டோம். இது இப்போதைக்கு இப்படி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் ஆறினோடனே நல்லா உதிரி உதிரியாக நல்லா வந்துடும். இந்த ஸ்டேஜில் நமக்கு வேணும்னா இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் கூட ஊற்றிக்கலாம். விருப்பம் தான் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா அதோட கூட வச்சுக்கலாம். இதே கலர் பவுடர் போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கலராக கலர்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ஆற வச்சுட்டு நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். சிவப்பு அவல் புட்டு ரெடி ஆகிடுச்சு. அதே இப்போ நம்ம ஒரே ஒரு கப்பு தான் போட்டோம், ஒரு இரநூறு கிராம் தான் போட்டோம். அதே இப்போ ஒரு நாலஞ்சு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். வீட்டில் ஒரு பத்து பேருனாக்கா ஒரு அரை கிலோ போட்டிங்கன்னா தாராளமாக எல்லாருமே சாப்பிட்லாம். ஒரு கப்பு போட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இதுமாரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். கலைமணி கிச்சனை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பை.